இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார், உன் பேர் சொல்லியே இயேசு அழைக்கிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீத புஸ்தகம் 103ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கிறோம். பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாயிருக்கிறதோ அவருக்கு பயப்படுகிறவர்கள் மேல் அவருடைய கிருபையும் அவ்வளவு பெரிதாயிருக்கிறது. சங்கீதக்காரன் தேவனுடைய கிருபையை குறித்து இங்கே விளக்குகிறார். வானம் நம் கண்களுக்கு புலப்படும் தூரத்திலே தெரிகிறது. ஆனால் உண்மை என்னவென்றால் வானம் எவ்வளவு பெரிதாயிருக்கிறது, எவ்வளவு விஸ்தீர்ணமாயிருக்கிறது என்பது ஒருவருக்கும் தெரியாது. சூரியன், சந்திரன் மற்றும் பல கோள்கள், மனிதனால் கணக்கிட முடியாத, எண்ண முடியாத கோள்களெல்லாம் இந்த வானத்திலே நிறைந்திருக்கிறது. உதாரணமாக பூமியிலிருந்து சூரியனுக்கு இருக்கக்கூடிய தூரம் கிட்டத்தட்ட 4 கோடி கிலோமீட்டர்களுக்கு மேலாக இருக்கும் என்று சொல்லுகிறார்கள். அப்படியானால் அது எவ்வளவு வியாபித்திருக்கிறதான ஒரு ஆகாசம் என்று பாருங்கள். இந்த ஆகாயம், இந்த வானத்திற்கு மேலாக தேவன் தம்முடைய ஸ்தானத்திலே வீற்றிருக்கிறார். தேவனுடைய கிருபை எவ்வளவு பெரிதென்று சொல்லுவதற்காக பூமிக்கு வானம் எவ்வளவு தூரமாயிருக்கிறதோ அவ்வளவு பெரிது தேவனுடைய கிருபை என்று சங்கீதக்காரன் எழுதுகிறார். ஆம், தேவனுடைய கிருபை அளவிடப்பட முடியாதது என்பதே சத்தியம். தேவனுடைய கிருபை அளவிடப்பட முடியாதது என்பதை, அவருடைய அன்பு எவ்வளவு பெரிது என்பதை கல்வாரி சிலுவையிலே நாம் காணலாம். மனுக்குலம் முழுவதற்கும் மன்னிப்பை உண்டாக்குவதற்காக தம்முடைய சொந்த குமாரனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கல்வாரி சிலுவையின் மரணத்திற்கு அந்த அன்பு ஒப்பு கொடுத்தது. ஆகவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறும்போது, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று கூறுகிறார். ஆமருமையானவர்களே, அவருடைய கிருபை மகா பெரியது, அவருடைய அன்பு அளவிடப்பட முடியாதது. நம்முடைய பாவ பாரம் எல்லாவற்றையும் கிறிஸ்து சிலுவையிலே சுமந்து தீர்த்து விட்டார். விசுவாசிக்கிற எல்லாருக்கும், நம்பி ஏற்றுக்கொள்கிற எல்லாருக்கும் மன்னிப்பு இலவசமாய் அளிக்கப்படுகிறது. நீங்களும் இந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் பிரார்த்தனையாக இருக்கிறது. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.